விவசாயத்தை விரும்பும் அனைத்து நண்பருக்கும் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவா நம்ம கேமராமேன், அப்புறம் வந்து கூட ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் காமிக்கிறோம். இப்போ வாங்க போயிட்டு மீன் பிடிக்க போகலாம். இன்னும் நிறைய பேர் வரேன்னாங்க. வர வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. நம்ம பட்டி அந்த மாதிரி தான் வரேன்னு சொன்னார். நீங்கள் போங்க வந்துடுற வந்துடுறேன்னு சொல்லிட்டு மணி ஆயிடுச்சு, இன்னமும் வரல. நம்ம மட்டும் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு போகலாம். கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்களையும் காமி. இவரை பாருங்க, மீன் பிடிக்க கூட்டம் வந்தால் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஆள் தான் போயிட்டு நமக்காண்டி புழு தோண்டிட்டு இருக்காரு. அவரையும் போயிட்டு கிட்ட போய் காமிக்கிறோம். சரி வாங்க போகலாம். இதான் நம்ம லொக்கேஷனு, மீன் பிடிக்க வந்திருக்கோம். சரி வாங்க போயிட்டு மீன் பிடிப்போம். ஃபஸ்ட்டு போயிட்டு புழு தோண்டுவோம். அதுவே புழு கிடைக்கிறது நம்மளுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. வாங்க போயிட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புழு தோன்றார் Tamil.
நான் தோண்டலையா?
ஆ சரி, மட்டமாக தோன்றார் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிக்கிறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே தான். இதில் ஜெயிச்சா நம்ம மீன் பிடிக்கிறதுல ஜெயிச்சலாம். பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ரெண்டு புழு எடுத்து வச்சுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் Tamil. Tamil உங்கள் ஸ்மைலை போடுங்க கொஞ்சம்.
உங்களுக்கு மீன் தான் பிடிச்சி காட்ட முடியாது, வந்து பூவாச்சி காட்டுறோம் அப்படின்ட்டு காட்டுறியா? இது இருக்கு, இது இருக்கு.
இங்கே இங்கே கம்மியாக இருக்குது.
நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொட்டாசினிங்க வந்து காமிக்க போகிறோம். கேமராமேன் கொஞ்சம் கிட்டே எடுத்துருவாங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், டடங் பாருங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் மறுபடியும் இலை வர? அப்படியே நீயே சொல்லு.
அது உடனே வந்துட்டு பாரியா எல்லாம்.
பாருங்க, இலை வந்து மூடிடும், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க தொட்டாசினிங்கன்ட்டு. அதான் இது.
சரி வாங்க, அடுத்தது வந்துட்டு பூனை கசடு வந்து காமிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பட்டுது அப்படின்னா ரொம்ப நேரம் அரிச்சிட்டே இருக்கும். நீங்கள் வந்து யாருன்னா பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே வண்டி வச்சு விட்ருங்க, அவ்வளோதான், அரிப்பே தாங்க முடியாது. அதையும் காமிக்கிறேன் வாங்க. நண்பர்களே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா பூனை கசுறு. இதுவும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எங்கன்னா வழியில் எங்கன்னா பார்த்தீங்கன்னா இது மட்டும் தொடாமல் பார்த்துக்கோங்க, மேலே படாமல் பார்த்துக்கோங்க. நம்ம கேமராமேனுக்கு அப்படி தான் பட்டுருச்சு. இப்போ சொஞ்சினே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. சரி வாங்க, போயிட்டு இப்போ போயிட்டு மீன் பிடிக்க போகலாம். புழு வந்து கொஞ்சோண்டு தோண்டி வச்சுருக்கோம், அதை வச்சு தான் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். வட்டி வரல அப்படின்னா நம்மளுக்கு வந்து வியூஸ் போகாத சொல்லிட்டு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு. அதுக்காண்டி ஒரு லைக் போட்டு நம்ம வீடியோ பாருங்கள் தொடர்ந்து. வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பூனை காசல் ஒத்துனா அரிக்குமா அரிக்காத சந்தேகம் இருந்தால் பாருங்கள். இப்போ நம்ம Tamil போயிட்டுருக்காரு, போய் அவர் மேலே ஒத்தி விடுவோம்.
வீடியோவா? ஒன்றும் இல்லை.
கிச்சி கிச்சி கிச்சி
யோ கம்னாரியா,
நேரில்
கிச்சி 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 கிச்சி.
வரைக்கும்
புழு கவுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தூண்டில் போட போகிறோம். நம்ம வந்து வேறு லொக்கேஷனில் போடுவோம்.
இதுல எங்கடா முள்ள காணா? கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்போ நம்ம ஜெய் பட்டி சொல்லிட்டு போட போகிறோம். பட்டிக்கோசம் ஒரு மீன் பிடிச்சி அவனை வெறுப்பத்துக்காண்டி போட போகிறோம். சரியா? ஓ ரொம்ப பெருசாக இருக்குது. ஆழம் எவ்வளோயா இருக்கும்?
ஆழம்லாம் கம்மி தான். ஓய், போட்ட உடனே கொந்துதுடாப்பா.
வேறு போட்டோன்னே கொஞ்சம் நம்ம வந்து மீன் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். கொந்துது.
சன் வேறு டூ மச்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தமிழுக்கு மீன் மாட்டுமான்னு தெரில.
எனக்கு தெரிஞ்சு புழுவே முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்கள் கடையிலேருந்து பிரெட் எடுத்து வந்து போடியா.
கடையில் இந்த பிரெட் எடுத்து வருவா.
கொந்தது ஃப்ரெண்ட்ஸ், கொந்தது. என் மேலே மாற்ற போகிறாரு. நான் வேறு வந்துடுறேன்.
தேவா இன்னும் கடுக்கம் போடல போல. கடுக்கம் போடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆளை விடுங்கப்பா.
தலை போட்டு விடு தலை.
அவரும் போடல, அவருக்கே போட்டுவிட்டோம்.
அவருக்கு நான் வந்து போடுறேன். இது
விரல் இருக்கு போலயே. மாரடி மாறி வந்து மட்டமாக அந்த ஃப்ரெண்ட் முட்டை விடுது நிறைய. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ஈத்துட்டாரு Tamil.
ஜிலேபி,
இன்னைக்கு ஒரு புடி
இன்னைக்கு ஒரு புடி ஜிலேபி. மொதல் மீன் நாம தான் பிடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா
மச்சி பிடிச்ச அந்த ஜிலேபி அந்த மாதிரிலாம் பிடிக்க மாட்டான்.
லைட்டாக தான் மாட்டியிருக்கு.
பிடிச்ச உடனே அப்படியே ஒரு கிலோ விரால் தான்.
பார்த்து பிடிங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கையில் கிழிச்சிட்டோம்.
வந்ததுக்கே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சாச்சு.
ஏய் வாயில ஏற்றி போறடா எப்பா.
இந்த எங்கே போடுறது இதை?
அதே சைடில் தான் கவரில் தான் தண்ணி பிடிச்சி வைக்கணும். இதே எடுத்துன்னு வர மாட்டோம் பார்த்தியா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாரடைப்பு களத்தில் இறங்க போகிறாரு. அவரும் நல்லா பார்த்துங்க. ஆல்ரெடி லுங்கி வீரர் களத்தில் தான் இருக்கார். ஸோ லுங்கி வீரருக்கு ஒரு
இது வரைக்கும் இது வரைக்கும் என் தூண்டில் சரித்திரத்திலே மூணு மீன் தான் இது வரைக்கும் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிறேன். இந்த டைம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
லுங்கி வீரர் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லுங்கி வீரர் நிறைய மீன் பிடிச்சிருக்காரு. இன்றைக்கி ஒரு நாள் எப்படி இருக்குன்னு தெரியல.
இறங்கிட்டு இருக்குதுடா டேய்.
கஷ்டப்பட்டு போய் நோண்டு வந்தோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சு பாருங்க. மடி உள்ளார போகுது, மண்ணுக்குள்ளார.
இவ்வளோ வேலை செஞ்சு மண்டை மேலே அந்த கொண்டையே வந்துட்டீங்களாடா.
அவ்வளோதான் அவ்வளோதான். புழுவே நோன்னு வரல. ஆளுக்கு சும்மா ஒரு புழு தான் நோன்னு வந்தது.
பார்த்தீங்கன்னா மாரடைப்பு மீனு கூட விளையாடிங்கிறாரு
எப்படி இருந்தாலும் உன்னை சாவடிக்க போகிறோம். இருந்தாலும் இப்போ சாவடிச்சா நீ நல்லா இருக்க மாட்டே.
ஐயோ, இதெல்லாம் மாட்டி விடியா?
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒரு மீன், இவர் இப்போ தான் தூண்டில் போட்டிருக்காரு. இவர் எம்மானமாக போட்டிருக்காரு. இவருக்கு இன்னும் லக் அடிக்கலை. ஸோ இந்த மூணு பேரில் யார் அதிக மீன் பிடிக்கிறான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவுண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் பார்ப்போம் யார் வின்னர்னு. வின்னருக்கு ஒரு ப்ரைஸ் வேறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ப்ரைஸு? கடைசியாக
கடைசியாக தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யோ அங்கே பாரியா. யோ
பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மறுபடியும் கொண்டுது.
இரு இரு இரு.
Tamil ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார்.
எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக சின்ன சின்ன மீன் கட்சி நிற்குதுன்னு நினைக்கிறேன்.
Tamil கணிப்பு எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி. மாரடைப்பு இவர் எனக்கு காதில் கடுக்கன்னு போட்டுற போல ஃப்ரெண்ட்ஸ், வேகமாக வெறி கொண்டு இருக்கிறாரு. எங்கே போனாலும் ஆபத்தாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கேமராமேனுக்கு இந்த சோதனை வரக்கூடாது. இழுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரெண்ட்ஸ் Tamil வந்து மீனை விட்டார் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சோகம் ஃப்ரெண்ட்ஸ். இவர் நடு ஏரிக்கே போயிடுவார் போல். மாரடைப்பு ஜாலியாக சேஃப்டியாக நின்றுக்காரு. Tamil அங்கே இப்போ தான் தூக்கி போடுறாரு. Tamil தூக்கி Tamil தூக்குன தூக்கி எங்கேயோ போய் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மாரடைப்பு பார்த்தீங்கன்னா ஈத்து ஈத்து விடுது ஃப்ரெண்ட்ஸ், மாட்ட மாட்டேங்குது, டென்ஷனாக வர்றாரு.
மீன் பிடிக்கிறது வந்துட்டா அந்த பொறுமை வேணும். அந்த பொறுமை ஒன்று மட்டும் நம்மகிட்ட சுத்தமாக கிடையாது. அதனால நம்ம இந்த முயற்சியை கை விட்டுட்டு பேசாமல் நான் கேமராமேன் ஆயிடலாங்கன்னுக்கிறேன்.
என் வேலைக்கு வேலை வைக்க பாரு நீ போயாகும்னு. ஃப்ரெண்ட்ஸ் பூ நோண்டிங்கிற ஃப்ரெண்ட்ஸ்,
அவர் மீனே எடுத்துருவாருயா.
புழு நோண்டிங்கிற சாக்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் மட்டமாக அந்த ஒரு மீன் பிடிச்சிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் ஜட்டி வீரர், லுங்கி வீரர், இப்போ ஜட்டி வீரர் ஆகிட்டார். இதில் விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இவர் ஒன்று, இவர் ஜீரோ, அவர் ஒன்று. இப்போ வந்து ரெண்டு பேர் டையில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாரடைப்பு ஏன்னா மிராக்கல் பண்ணுறதா இல்லையான்னு பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம தக்கை வந்து
கட்டாய்
இதுவாகிடுச்சு, உடஞ்சிடுச்சு தர்மோகோலை போட்டதுனால. அதனால் டெம்பரரியாக ஒரு தக்கையை ரெடி பண்ணுறோம். இது மிதக்குமான்னு தெரில, பார்ப்போம். ஐயோ குழு எங்கேயோ போட்டியா பதிப்பு. ஐயோ உள்ளார போய் தக்கையே காணையா.
யோ சைடில் ஏரியா மூஞ்சி நேராக இருக்காது.
தக்கை நம்ம ரெடி பண்ணப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா
திரும்பவும் புழு திரும்பவும் புழு நோண்டி இந்த ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. மாரடைப்புக்கான ஒரு மீன் சார்.
எனக்கு மட்டும் என்ன மச்சி இத்தனோண்டு வந்துக்குது. அவனுங்க ரெண்டு பேரும் அவன் பிடிச்சதாச்சும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சமாச்சும் பெருசாக இருந்தது.
மீனில் கூட ஓரம் வஞ்சினேயா விட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் எதுவுமே போட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன வேணும்?
இப்போ மீன் எதுவுமே அதில் போட போகிறோம்.
ஓகேயா?
இங்கே ஒரு லுங்கி வீரர் வந்து புழு நோண்டி இருக்காரு. நம்ம மீன் அதில் போட்டுருவோம். போங்க போங்க விளையாடுங்க. நீ
ஆனால் சரித்திரத்திலே வந்த கொஞ்ச நேரத்திலே மீன் பிடிச்சது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு தூண்டில்ல. மற்றபடி மீன் பிடிக்கிறதுனா வலை போட்டு பிடிக்கிறதுனா ஈஸியாக பிடிச்சிக்கிறோம். ஆனால் இப்போ தான் தூண்டில்ல என்னன்னு தெரில, இன்னைக்கு ஏதோ அதிர்ஷ்டமான நாள் போல இது. இன்னைக்கு எதனா ஒரு நல்ல வேலையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை போச்சு, தூங்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், லுங்கி வீரர் திரும்ப லுங்கி கட்டாரு. எங்கன்னா போகிறாருன்னு நினைக்கிறேன்.
புழு நோண்ட போகிறாரு அவரு.
Tamil பட்டிருக்காரு. மூணு பேர் மூணு வேலையை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
எல்லாரும் இப்போ புழு தோண்ட போகிறோம். மறுபடியும் பிடிச்ச புழுவும் விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் போய் தோண்ட போகிறோம்.
ரெண்டு பேர் புழு தோண்ட போகிறாங்க. ஒருத்தர் மட்டும் திரும்ப களத்தில் இறங்குறாரு. வாயா வாயா மாரடைப்பு.
விரால் மாட்டோம் பார்க்குறேன், ஒரு மயிரும் மாட்டாது போல இது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து Tamil வந்து தனியாக வந்து புழு நோண்டியிருக்காரு. யோ, உன்னை புழு தான் என்ன சொன்னாங்க, மலையை கரைக்க சொல்லியா? என்ன பண்ணி வச்சுக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூட்டையை கரைச்சிட்டாரு. ஒரு சாதாரண Tamil இல்லை, சிலம்பரசன் Tamil.
ஒன்று தான் வச்சு
இப்போ அடுத்த இடத்துக்கு போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ஒருத்தர் காணாமல் போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் தான் மீன் பிடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், போட்டி விறுவிறுப்பாகினே போயிடுது. எல்லோரும் டையில் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பூ நோண்ட வந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லுங்கி வீரர் பார்த்தீங்கன்னா ஒரு பூ நோண்டி எடுத்து இப்போ போட போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். Tamil பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக தான் நோண்டிட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு உட்காந்து நோண்டி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். மலையை கொடையிறாரு. இவங்களுடைய ஆர்வத்தை கண்டு நான் வைக்கிறேன். ஆனால் பரிசு என்னன்னு தெரியாமலே இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. மூணு பேரில் யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பிஸியாக இருக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கேமராமேன் நானே பேசிங்கிறேன் பைத்தியக்கார மாதிரி.
ஒரு புழு கூட இல்லையே.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேமராமேன் நானே ஒரு மீன் பிடிச்சிட்டேன்.
இது வந்து ஆனால் மீன் பிடிச்சதுன்னுலாம் சொல்ல முடியாது, தேவையில்லாமல் இந்த மீ மீனே வந்து மாட்டிடுச்சு, புழு காலி ஆயிடுச்சு. இந்த டைமில் சும்மா இது வாய் வைக்கிறதுக்கு வந்துக்கிட்டு அந்த டைமில் பிடிச்சி எடுத்துட்டான்.
ஏதோ ஒரு பா நானும் ஒரு மீன் பிடிக்கிறேன்பா.
சரி வாங்க, இங்கே இதுக்கப்புறம் மீன் காலி ஆயிடுச்சுங்க. ஐயோ, கேமராமேன் பிடிச்ச மீன் இப்படி சும்மா இப்படி காட்டலான்னு போகிற நேரத்தில் நேரம் உள்ளே விட்டுருப்பேன்.
அப்புறம் கேமராமேன் விட்டுருப்பார் உங்களை, பரவாயில்லைங்களா ஃப்ரெண்ட்.
வெறும் ஜிலேபி தான் மச்சி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படி சொல்லிட்டு இப்போ உங்கள்கிட்ட கொட்டி கீழே கொட்டி காமிக்க போகிறேன். இது ஃபுல்லாமே ஜிலேபி தான். இது மட்டும் தான் விரால். இப்போ பாருங்கள், எல்லாமே கொட்டி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தூண்டில பிடிச்சிது. முதலே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மீன் தான் வந்துட்டு வலையில மாட்டின மீன். அந்த அண்ணன் வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போனார்.